அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் அன்புள்ள மாணவர்களே மற்றும் கனவுகளால் வழிநடக்கும் உங்களைப் போன்ற சக்தி வாய்ந்த மனிதர்களே, என்றென்றும் வாழ்வது போல் கனவு காணுங்கள், இன்று இறந்துவிடப் போகிறது போல் வாழுங்கள். இந்த உலகம் அதிசயங்களால் நிரம்பியுள்ளது. மனிதனின் கனவுகளால் கட்டியெழுப்பப்பட்டிருக்கும் மிகப்பெரிய சோதனைகள், சாதனைகள், நகரங்கள், கலாசாரங்கள், கண்டுபிடிப்புகள் இவை அனைத்தும் ஒரே ஒரு நேர்மையான உண்மையை சத்தியமாகச் சொல்லுகின்றன. கனவுகள் உங்களை வாழ்க்கையின் உயரங்களை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. ஆனால் கனவுகள் மட்டும் போதுமா? இல்லை. அவை நம்மைத் தூண்டும், ஆனால் வாழும் விதம்தான் நம்மை உருமாற்றுகிறது.
Dream as if you will live forever, live as if you will die today.
அதாவது, நீ எப்போதும் வாழ்வாய் என்பது போல் கனவு காண், இன்று இறக்கப் போகிறாய் என்பது போல் வாழ். இது ஒரு புகழ்பெற்ற மேற்கோள். இந்த எளிய சொற்களில் வாழ்க்கையின் அர்த்தமே அடங்கியுள்ளது. என்றென்றும் வாழ்வது போல் கனவு காணுங்கள். என்றென்றும் வாழ்வது என்பது உண்மையிலேயே சாத்தியமா? இல்லை. ஆனால் இந்த மனநிலை, இந்த உளவியல் அணுகுமுறை இதுதான் புதிய எண்ணங்களை, புதிய இலக்குகளை, புதிய உலகங்களை உருவாக்குகிறது. சுதந்திரமாக, பயமின்றி, எல்லைகளை மீறி நாம் கனவு காண வேண்டும். ஏனெனில் இன்று நாம் காணும் பெரும்பாலான மேடைகள், தொழில்நுட்பங்கள், சிகரங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் யாரோ ஒருவரின் கனவு. இருளில் தவித்த உலகம் ஒரு கனவால்தான் வெளிச்சம் கண்டது, எடிசனின் கனவு. உலகின் எல்லா தரப்புக்கும் வலைப்பின்னலை கொண்டு வந்தது டிம் பெர்னர்ஸ்லீயின் கனவு. சூரியனைத் தாண்டி விண்வெளிக்கு மனிதனை அனுப்பியது நாசாவின் கனவு. இந்தியாவின் பள்ளி மாணவனை ஏவுகணை மனிதனாக்கியது அப்துல் கலாம் அவர்களின் கனவு. அவர்கள் இன்று முடியுமா என்ற கேள்வியை அல்ல, எப்போது முடியும் என்பதையே கேட்டனர். எனவே நீங்கள் கனவு காணுங்கள். சிறிய கனவுகள் அல்ல, உங்கள் காலத்திற்கு மிகப்பெரிய கனவுகள், உங்கள் வாழ்நாளை விட நீண்ட கனவுகள். இன்று இறந்துவிடப் போகிறது போல் வாழுங்கள். இந்த பகுதிதான் வாழ்க்கையின் சூட்சுமத்தை எடுத்துக் காட்டுகிறது. நாம் அனைவரும் நாளைக்கு ஒதுக்குகிறோம். நாளைக்கு முயற்சி செய்வேன், நாளைக்கு துவங்குவேன், நாளைக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்பேன். ஆனால் நண்பர்களே, நாளை ஒரு உறுதியான உறுதி அல்ல. நாம் வாழும் ஒரே நாள் இன்று. நாம் கொண்டிருக்கும் ஒரே சந்தர்ப்பம் இப்போதே. அதனால்தான் நாம் வாழ வேண்டும். தூக்கமில்லாமல் கனவு காண, பயமில்லாமல் செயல்பட, வெட்கமில்லாமல் அன்பு காட்ட, தாமதமின்றி முயற்சி செய்ய. இன்றே இறப்பது போல் வாழ் என்பது பயத்தைத் தூண்டும் வாசகம் அல்ல. இது நமது ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாக்கும் வழிகாட்டி. ஒரு மாணவன் தனது தேர்வை நாளைக்கு போஸ்ட் பண்ண முடியாது. ஒரு மகன் தன் அம்மாவிடம் அன்பு காட்ட நாளைக்கு காத்திருக்க முடியாது. ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் தனது கண்டுபிடிப்பை நாளைக்கு ஒத்திவைக்க முடியாது.
நாளை என்பது நம் கைவசம் இல்லை. இன்றுதான் நம் கையில் இருக்கும் ஒப்பந்தம். என்றென்றும் வாழ்வது போல் கனவு காணுங்கள். இன்றே இறப்பது போல் வாழ். இரண்டின் இணைபிரியா சக்தி. நாம் கனவு காணும்போது நாம் விசாலமாக நினைக்கிறோம். நாம் இன்று வாழும்போது நாம் பெருமைசாலிகளாக செயல்படுகிறோம். இரண்டும் சேரும்போது நாம் மாறுகிறோம். நம் சுற்றமும் மாறுகிறது. இந்த உலகமே மாறுகிறது. எல்லா கனவுகளும் இன்றைய செயலில் துவங்க வேண்டும். உங்கள் கனவை இன்றே ஒரு சிறிய செயலில் மாற்றுங்கள். நீங்கள் எழுத்தாளனாகும் கனவைக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றே ஒரு பக்கம் எழுதுங்கள். நீங்கள் ஒரு சிறிய நிறுவனம் ஆரம்பிக்க விரும்புகிறீர்களா? இன்றே ஒரு வணிகத் திட்டம் எழுதத் தொடங்குங்கள். உங்களை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டுமென்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? இன்றே அவரிடம் திறந்த மனதுடன் பேசுங்கள். வாழ்வின் அழகு ஒரு சமநிலை. சிலர் கனவுகளுக்காக வாழ்வையே மறந்துவிடுகிறார்கள். சிலர் இன்றைய மகிழ்ச்சிக்காக எதிர்காலத்தையே தியாகம் செய்கிறார்கள். ஆனால் உண்மையான பாதை இதுதான். என்றென்றும் வாழ்வது போல் கனவு காணுங்கள். இன்று இறந்துவிடப் போகிறது போல் வாழுங்கள். அதைப்போல் உங்கள் ஒவ்வொரு நாளும் கனவின் தூண்டுதலோடும் வாழ்வின் அடையாளத்தோடும் செயலின் ஒளியோடும் நிறைந்திருக்கட்டும். நம் வாழ்க்கையை நாமே வரையறுக்கிறோம். கனவுகள் வழிகாட்டும், செயல்கள் வெற்றி தரும். அதனால் இன்று ஒரு சின்ன வினா உங்களுக்கே. நீங்கள் இன்று செய்யும் செயல் உங்கள் கனவுகளுக்கான படிக்கட்டா, அல்லது ஒரு காலத்துக்குப் பின்னாலான வருத்தமா? தேர்வு உங்களுடையது. கனவு காணுங்கள். உயரமாக வாழுங்கள். தீவிரமாக. நன்றி. வாழ்த்துக்கள். உங்கள் கனவுகள் ஓர் நாள் உலகம் காணும் நிஜமாகட்டும்.